Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 2/10/2024 புதன்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். இன்றைய சிறப்பு காந்தி ஜெயந்தி. ஒவ்வொரு இந்தியனும் காந்தியையும் காந்தி காட்டிய வழியையும் மறக்கக்கூடாது. நாம் நன்னிலை பெற வேண்டும் என்று சொன்னால் இதுதான் மார்க்கம். ஒரு சிலர் தாமரை இலை தண்ணீர் போல இந்த உலக பந்தங்களில் பட்டும் படாமலும் வாழ்கின்றனர். இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால், திருமணம் நடந்துவிட்டது, குழந்தைகள் இருக்கின்றார்கள், மனைவி மக்கள் வந்த பின்பும் அந்த அளவுக்கு பாசபந்தம் இல்லாமல் இருக்க எப்படி முடியும்? முடிகிறதே. விதிவிலக்காக சில நபர்கள் இருக்கிறார்கள், முடிகிறதே. அவர்களுக்கு உண்டான லட்சணம் எப்படி இருக்கும்? ஜோதிடம் என்ன சொல்லுகிறது பார்ப்போம். ஒருவருக்கு கடக லக்கணம், லக்னாதிபதி சந்திரன் விருச்சகத்தில் இருக்கிறார். கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் ஐந்தாம் வீடு. லக்னாதிபதி சந்திரன் ஐந்தில் இருக்கிறார். அவர் ஏறிய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். கேட்டைக்கு உண்டான புதன் மிதுனத்தில் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருந்தால் பந்த பாசம் எங்கும் இருக்காது. இன்னும் சொல்ல போனால் அவர் மேல் அவருக்கே இருக்காது. இப்படி ஒரு அமைப்பு நிகழும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதனுடைய விளக்கத்தை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். சாத்தியம் உண்டா இல்லையா என்று பார்க்க வேண்டுமே, பார்ப்போம். கடகலக்கணம். இந்த கடகலக்கணம் சந்திரனுக்கு உடையது. சந்திரன் யார்? மனசுக்காரகன்.
அன்பு, ஆத்திரம், எமோஷனல் என்று சொல்வார்களே, இதுக்கெல்லாம் காரணம் இந்த சந்திரன் தான். இந்த மன எழுச்சி சந்திரன் காட்டுகின்ற ஒரு வித்தை. அவன் எங்கே இருக்கிறான்? 5ஆம் இடத்தில் இருக்கிறான், விருச்சக வீட்டில். 5ஆம் இடம் என்ன? புத்திரஸ்தானமும் அதுதான், புத்திஸ்தானமும் அதுதான். ஒரு மனிதர் மூளை சற்று கஷ்டப்படுத்துகிறது, பைத்தியம் போல் செயல்படுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு நாம் கூர்ந்து பார்க்க வேண்டிய இடம் 5ஆம் இடம். புத்தியை மனதை சொல்லக்கூடிய ஒரு இடம். மனசுக்காரகன் அந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறான். அந்த இடம் சந்திரனுக்கு நீச்சம். இது ஒரு பெரிய விஷயம். ஏறிய நட்சத்திரம் கேட்டை. கேட்டை என்றால் புதன். புதன் யார்? கடகத்துக்கு விரையாதிபதி. அந்த புதன் எங்கே அமர்ந்திருக்கிறான்? 12லேயே அமர்ந்திருக்கிறான். இத்தனை விஷயங்கள் இருந்தால் பாவம் அவருக்கு எப்படி பந்தபாசம் வரும்? வராது. அவர் மேலேயே அவருக்கு ஒரு பாசம், ஒரு பற்று இருக்காது. இந்த பாசம் அன்பு என்ற ஒன்று அவர் மனதை விட்டே அகன்று விடும். அதற்கு காரணமாக இருப்பது மனசுக்காரகன் சந்திரன் 5இல் இருப்பது, நீச்சம் பெற்று இருப்பது, அவன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி விரையாதிபதியாக இருப்பது. எனவே அவருக்கு பந்த பாசம் இல்லை. அன்பர்களே, இந்த சுலோகத்தையும் நாம் பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, கஷ்டம் இருக்கிறது, வெற்றி இருக்கிறது. கஷ்டமும் இருக்கிறது, வெற்றியும் இருக்கிறது. நல்ல வேளை கஷ்டத்தை விட வெற்றியின் பங்கு அதிகமாக இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, உங்களது வித்தையை காட்டி விருதினை பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. திறமையை காட்டுகின்றீர்கள், அதற்கு உண்டான சன்மானத்தையும் பெற்றுக்கொள்கின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, தங்கமாக இருந்தாலும் அந்த தரத்தை உணர்ந்தவர்களால் மட்டுமே அந்த தங்கத்துக்கு மதிப்பு கிடைக்கும். கம்பனின் கவிதையை படிப்பறிவு இல்லாத ஒருவனிடம் சொன்னால் என்ன பயன்? அதுபோல் உங்கள் திறமையை நீங்கள் வீணடிக்கும் நாளாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். கடகராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் நாள். நான் செய்கிறேன், நான் முடித்து காட்டுகிறேன், இது என்னால் முடியும் என்றெல்லாம் நீங்கள் சொன்ன சொல்லை இன்று காப்பாற்றுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் பேசும் உங்கள் பேச்சு உங்களாலேயே நம்ப முடியாத அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். நாமா இப்படி பேசினோம், நம்மால் இப்படியெல்லாம் பேச முடியுமா என்றெல்லாம் ஆனந்தத்தோடு நீங்கள் ஆச்சரியப்படும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நிலை இப்படியே நீடித்தால் நாளைய தினம் எந்தெந்த கஷ்டங்கள் வரலாம் என்ற கணக்கெடுப்பு இன்று உங்களால் நடத்தப்படும். துலாம் ராசி அன்பர்களே, காலம் இப்படி செல்லுகிறது. நாளைய தினம் என்ன செய்தால், எப்படி நடந்து கொண்டால் நமக்கு நல்லது, லாபம் கிட்டும் என்ற வழியை கண்டுபிடிக்கும் நாள் இந்த நாள். நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் வேலை உங்களுக்கு மேல் உள்ளவர்களால் பாராட்டப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் உங்களது உண்மையான திறமை அவர்களுக்கு இன்றுதான் தெரிய வரும்.
தனுசு ராசி அன்பர்களே, பல நாள் கனவு இன்று ஈடேறும், உங்களால் ஈடேறும். இப்படி நடந்தால் நல்லதாயிற்றே, இது கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்றெல்லாம் பல நாட்கள் நீங்கள் கனவு கண்டீர்கள். அந்த கனவு மெய்ப்படும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, முடிவெடுத்தீர்கள், செயல்பட்டீர்கள், ஒரு கட்டத்தை தாண்டியும் விட்டீர்கள். இப்போது வருகிறது ஒரு சந்தேகம். காலம் கடந்து தேவையில்லாத ஒரு சந்தேகம் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மிகுந்த கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, உங்களது ஒரு புது திட்டம், புது செயல்பாடு வெற்றியை கொடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல பாராட்டினையும் பெற்றுத்தரும். பாராட்டு பெறும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, உங்கள் செயல் வெற்றியை கொடுக்கும், நன்மையை செய்யும். ஆனால் சற்று கூடுதல் கால தாமதம் ஆகும். மதியத்திற்குள் முடிய வேண்டிய வேலை இரவு ஆகும். இப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.